இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க? சந்திர கிரகணம் முடிந்துடுது. அடுத்தது புரட்டாசி மாதத்தில் அமாவாசை வரப்போகுது. அதனால் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது? ஏன்னா மற்ற அமாவாசைகளை விட இந்த புரட்டாசி அமாவாசைக்குன்னு சில தனி சிறப்புகள்லாம் இருக்குது. அது என்ன? அதே மாதிரி இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இவங்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பேர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், ஏதாவது ஒரு நல்ல தொழில் அமையுமா, ஏதாவது ஒரு நல்ல ஒரு வரன் அமையுமா அப்படின்னு காத்துட்ருக்கவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த மாதிரி தசாபுத்தி இருக்குது அப்படின்னு பார்த்தா தான் கரெக்டாக கணிச்சு சொல்ல முடியும். அதனால் டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வாங்க நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
பொதுவாகவே இந்த ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப நம்பிக்கையானவங்க, அன்புக்கு கட்டுப்பட்டவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப தைரியமாக இறங்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இவங்களுக்கு டக்கு டக்குன்னு இருக்கும். ஒரு 30-35 வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சதை பிடித்தார் போல் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா இவங்கள் அதிகமாக உணவு பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலானவங்க பார்த்திங்கன்னா உணவை விரும்பி சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. நீங்களும் அந்த மாதிரி விரும்பி சாப்பிடக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அப்படியே நீட்டாக தூய்மையாக இருக்கணும், ஒரு குடிசை வீடாக இருந்தால் கூட அந்த வீட்டை நல்லா சுத்தமாக வைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வருகின்ற புரட்டாசி மாதத்தில் வர அமாவாசையை பற்றி ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் அமாவாசைக்கு முன்னதாக ஒரு 14 நாட்களுக்கு முன்னதாகவே பார்த்திங்கன்னா மகாலய பட்சத்தில் அடங்கும். மகா கூட்டல் ஆலயம் என்பது மகாலயம் என்று சொல்லப்படுது. ஆன்மாக்கள் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய வீட்டில் இருப்பதாக ஒரு ஐதீகம். இந்த முன்னோர்களை நம்ம வழிபடுறதுனால இந்த பூலோகத்தில் இருக்கிற அந்த ஆன்மாக்களோட ஆசி நம்மளுக்கு கிடைக்கும். ஏதாவது தவறுதலாக நம்ம ஒரு விஷயம் செய்ய போகிறோம் அல்லது தவறுதலாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அந்த ஆன்மாக்கள் நம்மளை தடுத்து நிறுத்தும். அதனால தான் முன்னோர்கள் வழிபாடு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஏதாவது ஒரு காகம் வழியிலையோ ஒரு பூச்சி வழியிலையோ ஏதாவது ஒரு விலங்குகள் வடிவிலையோ ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படிங்கிறத ஒரு ஐதீகம். அதனால தான் வருஷம் ஃபுல்லாக நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்க முடியலன்னா கூட இந்த மகாலய காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. இந்த 14 நாட்களுமே தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. மற்ற அமாவாசைகளை விட இந்த மகாலய அமாவாசையில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நம்மளுடைய உறவுகள், தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், நண்பர்கள், குருக்கள் எல்லாருக்குமே தர்ப்பணம் கொடுக்கலாம். அது நல்ல பலனை பெற்றுத்தரும். சரி, வருகின்ற நாட்கள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய நீண்ட நாள் ஆசை எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு பிரியமானவங்களை இந்த காலகட்டத்தில் சந்திப்பீங்க. அவங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். தாய் வழி உறவுகளோட அன்பு ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு வியாபாரம் தொழில் தொடங்குனீங்கன்னா கூட ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அவங்க முன்னாடி நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த ரிஷபராசி அன்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெற்றுத்தரும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலர்லாம் நாள்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அந்த நோய் தொந்தரவு கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். குடும்ப உறுப்பினருக்கிடையே சின்ன சின்ன தகராறுகள், தேவையில்லாத பிரச்சனை, வீண் விவகாரங்கள் இதெல்லாம் உங்களை தேடி வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காதல் உறவில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களை சில பேர்லாம் தவறாக புரிந்துக்கிட்டு இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க. கொஞ்சம் கவனமாக செயல்படணும். முடிந்த அளவுக்கு ரொம்ப நிதானமானவங்க தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களை தவறுதலாக ஒரு சிலர்லாம் கெட்ட பேராக பேசக்குள்ளே உங்களுக்கு ரொம்ப பொறுத்து கொள்ளவே முடியாது. கோபம் கொஞ்சம் கூடுதலாக வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் அவசரப்பட வேண்டாம். பொறுமையாக நிதானமாக கொஞ்சம் புரிய வைக்க பாருங்கள். நண்பர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உதவிகரமாக இருப்பாங்க. வியாபாரத்தில் இருந்த போட்டிகள்லாம் கொஞ்சம் குறையும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வருமானம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இரண்டாம் வாரத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், அதாவது இந்த வார நடுப்பகுதியில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி மூத்தவங்களுடைய உதவி, உறவுகளால் நல்ல ஒரு முன்னேற்றம், தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இதெல்லாம் வருகின்ற நாட்களில் இந்த ரிஷபராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக இந்த சந்திர கிரகணத்துக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக ஒரு முன்னேற்றமான பாதையில் வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். வருமானம் சிறப்பாக இருக்குது. வார நடுப்பகுதியில் ஒரு சில புதிய திட்டங்களை போடுவீங்க. அந்த திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தரும். வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். தேவையான செலவுகளை இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. தேவையில்லாத சின்ன சின்ன செலவுகள் வரும். கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி அதிக விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க.
ஒரு சில பொருள்லாம் கவனக்குறைவுனால கொஞ்சம் விலை அதிகமாக போட்டு பொருள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் மற்ற விலை உயர்ந்த பொருள்கள் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்குறது நல்லது. பணியிடத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சக ஊழியர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் பெரிய முடிவு எடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு முக்கிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வார இறுதியில் பார்த்திங்கன்னா நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆதாயம் உள்ள ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா 4ஆம் இடத்துல கேத்திர பலத்துடன் ஆட்சியாக அமைந்திருக்கிறார் சூரியன். அதனால் உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உழைப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா அதற்கேற்ற ஆதாயம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு அந்த எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். தாய் வழி உறவுகளுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திடீர் திடீர்னு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் முக்கிய முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு முக்கிய முடிவுகள் எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதம் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது நல்லது. பழைய கடன் இருக்குது அப்படின்னா கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வாழ போகிறீங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு 6, 8, 10 ஆகிய இடத்தை பார்ப்பதனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் கொஞ்சம் குறையும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். எதிரிகளுடைய தொல்லையும் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி எவ்வளோ பெரிய பிரச்சனையாலும் பேசியே சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க. வீண் வம்பு, வழக்கு, விவகாரங்கள் இதெல்லாம் ஓரளவுக்கு சாதகமாக நீங்கள் பேசியே சாதகமாக இந்த காலகட்டத்தில் மாற்றிப்பீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய தொடர் முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக கொஞ்சம் முயற்சி கூடுதலாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தைரிய வீரிய பராக்கிரமகாரகன் செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செஞ்சிருக்கிறார். அதனால் பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையும். நீண்ட நாளாக உங்களுடைய பூர்வீக சொத்து கைக்கு கிடைக்காம இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். பிள்ளைங்க மூலிமா சின்ன சின்ன சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு கொஞ்சம் சேமிக்கவும் முயற்சி செய்யுங்க. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. குருவுடைய பார்வை சத்ரு ஜெயஸ்தானத்தில் கிடைக்கிறதுனால எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை
கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அதனால் தேவைக்கேற்ற வருமானம் கிடைக்கும், பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க, ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்க காமாட்சி அம்மனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.